ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சனிக்கிழமை மார்னிங் எடுத்த vlog தான். என்னென்னா கரண்ட் இருந்தது, நல்ல வேளை நான் சமைச்சிட்டேன். புளி சாதமும் வடையும் தான் செஞ்சுருந்தேன். செய்கிற வரையும் கரண்ட் இருந்ததுனால காலையிலே செஞ்சு முடிச்சிட்டேன் அதை. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்ட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா வந்துட்டு இங்கே ஃபுல்லாக மழை, என்ன பண்ணுறதுனே தெரியல, வெளியிலையும் போக முடியல, ஒரே புயல் வேறு, ஏ ஒன்றுமே புரியல என்ன பண்ணுறதுன்னே. அதுக்கப்புறம் என்ன, அதனால் சரி ஏதாவது சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சிடலான்ட்டு இந்த ரெண்டு ஐட்டம் தான் செஞ்சுருந்தேன். அதுக்குள்ளேயே பார்த்தா மழை ரொம்ப அடித்ததுனால கரண்ட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாங்க. கரண்ட் இருந்த வரையும் எடுத்த வீடியோ தான் இது. கரண்ட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் சுத்தமாக அந்த இந்த ஃபோன்லேயே சார்ஜ் எடுத்துருப்பேன். எப்பவுமே நான் வீடியோ போடுற ஃபோனில் வந்து சார்ஜ் நல்லா நிற்கும், ஓரளவுக்கு நிற்கும். நான் யூஸ் பண்ணுற ஃபோனில் வந்து சார்ஜ் வேறு நிற்காது. அதில் நாற்பது பர்சன்ட் தான் இருந்தது, நானும் கவனமே இல்லை. அப்புறம் பார்த்தா கரண்ட்டு கட் ஆயிடுச்சா. நான் அன்றைக்கி ஃபுல்லாக கரண்ட்டே இல்லை, ஃபுல்லாக இருட்டு தான். சனிக்கிழமை ஃபுல்லாகவே கரண்ட்டு வரல. இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வந்து வந்தோடனே சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. என்னன்னு தெரில, புயல் இந்த தடவை வராது வராதுன்னாங்க. போன தடவை புயல் வரும்னாங்க, புயலே வரல. இந்த தடவை புயல் அவ்வளோ வராதுன்னாங்க, பார்த்தா காட்டு காட்டுன்னு காட்டிருச்சு ஒரு பக்கம். ஐயோ ஒன்றுமே முடியல, எங்களுக்கு ரொம்ப பயமாக தான் இருந்தது கொஞ்சம். ஏன்னா நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும் காற்று எப்படி அடிச்சிட்ருக்குன்ட்டு. அந்தளவுக்கு மோசமாயிடுச்சு இங்கே ஏரியாவே. ரொம்ப ஒரு மாதிரி தண்ணியெலாம் வேறு நிற்க ஆரம்பிச்சிருச்சு அங்கங்கே. எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ எண்டுக்குள்ளே எப்படி இருந்தது, மழைக்கு அப்புறம் எப்படி இருந்தது எல்லாமே எடுத்திருப்பேன். ஏதோ இந்த ஃபோனில் சார்ஜ் இருந்ததுனால நான் வீடியோ எடுத்தேன், இல்லாட்டி அதுவும் இல்லை. ஏன்னா சுத்தமாகவே கரண்ட் இல்லை, என்ன பண்ணுறது? சமைச்சும் வச்சுட்டேன், வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டு உள்ள லைட்டாக தண்ணி வந்துட்டு இருந்தது. அந்த அந்த வேலையே எனக்கு கரெக்டாக இருந்தது. மாப் போட, துடைக்க எல்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தது எனக்கு சனிக்கிழமை ஃபுல்லாகவே. ஏன்னா வந்துட்டு வெள்ளம் வந்தால் கூட பரவாயில்ல போல், ஏதோ மனசு ஆற்றிக்கலாம், ஐயோ வெள்ளம் வருதே அப்படின்ட்டு. எனக்கு செவுத்துலேருந்து ஊற்றுற தண்ணியே வெள்ளம் மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது வீட்டில். சரி என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் மாப் போட்டுகிட்டே இருந்ததே கரெக்டாக இருந்தது. அன்றைக்கி ஃபுல்லாக ஒரே வேலை தான். இதில் நடுவில் காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் உங்களுக்கு மேலே ஷீட் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ஷீட் என்னென்னா மேலே வந்துட்டு அங்கே அம்மா சைடு வந்துட்டு கிச்சனில் வந்து தண்ணி ஊற்றும் லைட்டாக. அதனால அம்மா என்ன பண்ணாங்க, ஷீட் ஒன்று எடுத்து மேலே வச்சுட்டு வெயில் காலத்தில் பண்ணது கல்லெல்லாம் வச்சு விட்ருப்பாங்க, மேலே கல்லெல்லாம் வச்சு விட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு அந்த ஷீட் வந்து பறந்து வந்துடக்கூடாது, அது பிளாஸ்டிக் ஷீட்டுன்றதுனால. எந்த அளவுக்கு காற்று அடிச்சிருந்ததுன்னா அந்த அளவுக்கு பிச்சுட்டு வந்து விழுந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த கல்லெல்லாம் உருண்டு வந்து விழுந்தது இல்லாமல் குட்டி குட்டியாக தான் வச்சுருப்போம் கல், அது வந்து விழுந்து அதான் இந்த ஷீட் வேறு விழுந்துச்சு. சரி விழுந்தது என்ன பண்ண முடியும், கடகடன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எங்கள் அம்மா கடைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் மதியானம் போல் அதை கடைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. மழை நிற்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் செம்ம மழை, சொல்லவே முடியல அந்த அளவுக்கு மழை. இதில் வேறு ஒரு பக்கம் கரண்ட் இருந்தால் கூட நம்மளுக்கு தெரியாது, ஏதோ ஏதோ டிவி பார்க்கலாம், நியூஸ் பார்க்கலாம். நெட்டும் இல்லை, நியூஸும் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறது? சுத்தமாக இங்கே நெட்ஒர்க்கும் கிடைக்கல. எங்கள் சிஸ்டர்லாம் ஃபோன் பண்ணி எப்படி இருக்க கேட்டாங்க. ரெண்டு வார்த்தை பேசினா ஃபோன் கட் ஆகி போச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் அதே மாதிரி ரெண்டு வார்த்தை பேசிகிட்டு இருந்தால் கட் ஆயிடுச்சா. சொல்லியிருப்பேன்ல ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வருதுன்ட்டு பாருங்கள். பொருளெல்லாம் எடுத்து ஓரளவுக்கு ஒதுக்கிட்டேன். இப்போ வீடே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில பொருளை வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். கரண்ட் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வீடியோவில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
ஏன்னா பொருளை கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி வந்து வீணாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால தான். உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள், கையில் அந்த செவுத்துலேருந்து வடிகிற தண்ணி. அது வந்து அப்போ வந்துட்டு அங்கே கிச்சனில் அவ்வளோவா கூட எனக்கு வடியலை அந்த டைமுக்கு. ஏன்னா மழை கொஞ்சம் நின்று நின்று பெஞ்சிட்டு இருந்ததுனால. ஆனால் ஹால் சுத்தமாகவே போச்சு. தண்ணி அப்படியே சார சாரையாக வந்துட்டு இருந்தது. அப்படியே அந்த ஹோல்ஸ்லேருந்து அவ்வளோ தண்ணி வந்துகிட்டே இருந்தது வீட்டுள்ளே. என்ன பண்ணுறது, இது எல்லா வருஷமும் வர்றது தான். இதை விட மோசமாலாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச வரையும் கொஞ்சம் தான் இருந்த மாதிரி இருந்தது தண்ணி. அதனால சரி ஏதோ ஒன்று போயிடுச்சு. அதனால் பாப்பா என்ன பண்ணோம், நாங்கள் பெட்டை விட்டு கீழேயே இறக்கல, நீ பெட்டுலேயே உக்காரு அப்படின்ட்டு. பாப்பா ஃபுல்லாக பெட்டுலேயே தான் இருந்தாங்க. நாங்கள் அவங்கள கீழேயே விடலை. நான் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப சீக்கிரத்தில் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடும். சின்னதாக ஒரு பனி பெஞ்சாலும் உடனே ஜலதோஷம். அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மி தான் பாப்பாவுக்கு. எது இருந்தாலுமே சீக்கிரமாக இதுவாகும். நீங்களே என்னோடய வீடியோ இத்தனை நாள் பார்த்துட்ருக்கீங்க. பாதி டைம் என் பாப்பா வீட்டில் தான் வச்சுருக்கேன். என்ன பண்ணுறதுன்னா ஸ்கூல் அனுப்பிட்டுருக்கேன். அங்கே யாராச்சும் இரும்புறாங்க இல்லை ஜுரம்னா உடனே இவளுக்கு வந்துடுது. அது மாதிரி என்ன பண்ணுறது, அந்த மழையிலையும் பாத்திரம் தேய்ச்சே தான் ஆகணும். இது என்னென்னா நைட்லேருந்தே கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் சேர விட்டுட்டேன். எப்பவுமே சேர விட மாட்டேன் இவ்வளோ பாத்திரம். நைட்லேருந்து இப்போ எந்த பாத்திரம் கொஞ்சம் சேர்ந்துருச்சு நைட்லேருந்து இருந்ததுனால. இது வந்து ஈவினிங் தான் அது எடுத்தது. நான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சிட்டேன். வீட்டு வாசல்லே கொஞ்சம் உக்காஞ்சி டப்பில் தண்ணி வந்துகிட்டே இருந்தது மழைக்கு அதுக்கும். எல்லாத்தையும் என்ன பண்ணேன், சாப்பாடெலாம் எடுத்து ஒரு குண்டானில் போட்டுட்டு வெறும் பாத்திரத்தை மட்டும் சீக்கிரம் சீக்கிரமாக வாஷ் பண்ணி எடுத்து அவ்வளோ பாத்திரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே எந்த தண்ணியும் நிற்கல. இங்கேருந்து போகிற தண்ணி ஃபுல்லாக தெரு எண்டில் நின்றுச்சு. ஏன்னா அங்கே தண்ணி போகிற வசதி இருக்குது, ஆனால் அங்கே கொஞ்சம் மண் போட்டு அடைச்சி வச்சுருக்கிறதுனால அங்கே தண்ணி போக மாட்டேங்குது. அது அப்படியே இழுத்துக்கிட்டா தான் உண்டு. அந்த என்ன சொல்கிறது, தரை இழுத்துக்கிட்டா தான் உண்டு. அந்த தண்ணி அப்படியே தான் நிற்கிது. அதில் நான் நடந்தும் போயிருப்பேன் பாருங்கள். கடைக்கு போயிட்டு அப்படிக்கா தான் வந்தாகணும், வேறு வழி இல்லை எங்களுக்கு கடைக்கு போகிறதுக்கு. எது இருந்தாலும் இந்த ரோடு தான் போயிட்டு ரோடு தான் வரணும். ஏன்னா பக்கத்து ரோடெலாம் பார்த்திங்கன்னா இதை விட மோசமாக இருக்காது, இந்த ரோடே பரவாயில்லன்னு தோணும். இங்கேருந்து ஃபுல்லாக எல்லார் வீட்டிலேருந்து போகிற தண்ணி அங்கே தான். இதில் என்னென்னா எங்கள் வீட்டில் இருந்தால் தண்ணியே போகாது. எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே தண்ணி போகிறதுக்கான வாட்டம் இல்லை. எங்கள் வீடு பக்கம் கொஞ்சம் வந்துட்டு சருவலாக இருக்கும், அம்மா வீட்டு பக்கம் ஹைட்டாக இருக்குன்றதுனால தண்ணி ஃபுல்லாக எங்கள் வீட்டாண்ட தான் வந்து நிற்குமே தவிர வெளியில் இந்த மாதிரி போகாது. இப்போ அந்த வீட்டிலேருந்து போகிற மாதிரி எங்கள் வீட்டுக்கு தண்ணி போகிறதுக்கு வசதியே இல்லை. என்னமோ இந்த வருஷம் அடித்த வெயிலுக்கு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக பூமி இழுத்துக்குச்சு. அதனால பிரச்சனை இல்லை எங்களுக்கு. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லார் வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போயிட்டு ஃபுல் தண்ணி அங்கே தான் நின்றுட்டு இருந்தது. அப்புறம் அப்படியே என்ன பண்ணிட்டு இருந்தேன், அம்மா எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மாவில் அடி பாவி, என்ன மழையில் கூட நீ விட மாட்டேங்கிற அப்படின்ட்டு. வேறு மேக்கப் போடல அப்படின்னு. அதெல்லாம் போட தேவையில்ல, நீ மூஞ்சி காட்டு அப்படின்னு காட்டவே இல்லை எங்கள் அம்மா. எங்கள் அம்மா நானும் அப்படியே கொஞ்ச நேரம் பேசி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம் நின்றுட்டு. எப்பயாச்சும் இந்த மாதிரி பேசி சிரிச்சுன்னு கிடப்போம். பாதி டைம் சண்டை போடுவோம், பாதி டைம் சிரிச்சிட்ருப்போம், அவ்வளோதான். எங்களோட பாண்டிங் அப்படி தான் இருக்கும் எனக்கும் அம்மாவுக்கும்.
நிறைய சண்டை போடுவோம். என்றைக்காச்சும் தான் இந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருப்போம். நிறைய சண்டை தான் போடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அந்த மாதிரி தான் ஒரு பாண்டிங். நான் அம்மா பொண்ணுனாலே அப்படி தானே. அப்புறம் பேசிகிட்டே கூட விளையாடிட்டே இருந்தோம். அதனால் நான் கொடை வச்சுருக்கேன், அம்மா கொடை வச்சுல. அதான் சொன்னேன் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வா போயிடுவோம் உள்ளே அப்படின்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் கூட நின்று நாங்கள் பேசிக்கல, அதுக்குள்ளேயே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி என்ன பண்ணுறது, அப்படியே கிளம்பிட்டோம் நாங்களும். ஏன்னா லைட்டாக மழை வர மாதிரி இருக்கும், அப்படியே ஸ்பீடாகிட்டே இருக்கும் மழை. அதனால் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சமாக மழை பெஞ்சிட்டே இருக்கும்போதே உள்ளே வந்துட்டேன். இல்லை என்னென்னா எனக்கு சுத்தமாகவே எனக்கும் செட் ஆகாது. அதனால செருப்பு போட்டே தான் சுற்றிட்டு இருந்தேன். என்ன சுற்றிட்டு இருந்து என்ன பிரயோஜனம், நல்லா நான் ஃபுல்லாகவே கால் ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தண்ணியிலே இருந்தால் ஒரு மாதிரி ஆகிடும்ல கால், அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு என்னோடய கால் ஒரு மாதிரி. அதனால் என்ன பண்ணேன், வீடும் ஈரம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சட்டை கிட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க அங்கே. அதில் என்ன பண்ணேன், இந்த பையெல்லாம் வேஸ்ட்டு பையெல்லாம் இருந்தது எல்லாத்தையும் எடுத்து போட்டு வீடெல்லாம் துணி தான் இருந்தது கீழே. ஏன்னா ஏ ஏதாச்சும் துணிங்கெல்லாம் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டு துணி எல்லாமே வீடு ஃபுல்லாக துணி போட்டு வச்சுருந்தேன். அதனால தான் அதெல்லாம் வீடியோ எடுக்கல, ஒரு மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு எடுக்கல. ஆனால் ஃபுல்லாக துணி போட்டு வச்சுருந்தேன் வீட்டுள்ள. அதுக்கப்புறம் பால் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்ன மழை புயல் வந்தாலும் எப்படியும் ஆவின் பால் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிரும், வேறு எந்த பால் வருதோ இல்லையோ அந்த பால் கிடச்சிரும். அதனால் போயிட்டு கடைக்கு போயிட்டு பால் தான் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கனாலே தெரியும் செம்ம காற்று, ரோட்லேயே அவ்வளோ ஆளுங்கள்ல, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் எல்லாம் இந்த பால் வாங்க ஏதாவது அத்தியாவசியமாக பொருள் வாங்க தான் எல்லாம் போயிட்டுருந்தாங்க. மற்றபடி யாருமே இல்லை ரோட்டில். அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தெரு முனையில் தண்ணி நிற்கும்ன்ட்டு எப்படி நிற்கிது பாருங்கள், நடந்து வந்தால் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க தண்ணி நின்றுட்டுருக்கோம் எப்போவுமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சார்ஜு காலி, அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.